டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து செவ்வாய்க்கு உண்டான ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா என்ன சார்?
தந்தைக்கே பாடம் சொன்னதால அவரே வந்து தகப்பன் சாமியாகவும் இருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மையும் இருக்கிற ஒரு தெய்வத்துல முருகர் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்காரு. ஸோ அப்போ அந்த முருக வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய தேவைகள் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தப்பட முடியும்னு நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், அந்த தேவை எதுன்னு நீங்கள் தேடினீங்கன்னா கிடைச்சிரும். இப்போ ஜோதிட ரீதியாக வந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா, நீங்கள் அதை நம்பி கேட்குறீங்கன்னா ஒரு தீர்வை சொல்கிறோம்னா அது ஃபஸ்ட் ட்ரை பண்ண பாருங்க. அது கிடைக்கலன்னா அப்புறம் வந்து கேட்கலாம். நீங்கள் வரும்போதே வந்து அது நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா அதுதான் வேலை செய்யும். ஏன்னா உங்கள் தேவையை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட எப்படி கேட்குறீங்களோ அது கொடுக்க ரெடியாக இருக்குது. ஸோ அதோடைய கருவியாக தான் ஜோதிடர்கள் இருக்கிறாங்க.
ஓகே, என்னோட கேள்வி, என்னோட சிஸ்டர் பழையபடிக்கு வருவாளா?
பழைய பழையபடி உங்களோட சேர்ந்து இருப்பாங்களா அப்படின்றதான் உங்களுடைய கேள்வி.
ஆம், இல்லை.
ஓகே, இப்போ மூணு பதிமூணு ஸோ மூணு பதிமூணுன்னும் போது ஏழு குறிக்கிறதால கொஞ்சம் தாமதமாகும், அதில் எந்த இதுவும் கிடையாது. அதிகபட்சம் ஏழு மாதம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்குள்ளே அவங்க திரும்ப வந்துடுவாங்க.
வணக்கம் மக்களே. ஸோ நம்ம கூட வந்து எண்ணியல் ஜோதிடர் தமிழ்பாலன் சார் இருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போகிற அந்த இருபத்தஞ்சு வந்து பயங்கரமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஸோ டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு உள்ள நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். சில பேர் சொன்னாங்க இந்த ஆண்டு வந்து செவ்வாய்க்கு உண்டான ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரிஞ்சவங்களுக்கு அது தெரியும், புரியாதவங்களுக்கு அது என்ன செவ்வாய்க்கு உண்டான ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ நம்ம கூட டீட்டெயில்டாக பேசுறதுக்காக தமிழ்பாலன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாருமே சொன்ன விஷயம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து செவ்வாய்க்கு உண்டான ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா என்ன சார்?
இல்லை, நீ அதாவது எண்ணியல் படி numerology படி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அதை கூட்டினோம்னா ஒன்பதாம் நம்பர் வரும். சரியா? ரெண்டு ரெண்டு அஞ்சு, ஸோ ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒன்பது.
ம் ஆ ஓகே ஓகே.
ஒன்பது அப்படின்றது செவ்வாயை குறிக்கக்கூடியது. இது எண்ணியலா இது செவ்வாய் ஆண்டுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இது பாரம்பரிய ஜோதிடமாக போனீங்கன்னா அது வேற முறையில் சொல்லுவாங்க. நம்ம இது ஒன்பதாம் என்ன குறிக்கிறதால செவ்வாய்னா செவ்வாய்க்குரிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. உலகம் உலகம் முழுக்க பார்க்குறோம். அதாவது செவ்வாய் அப்படின்னா நெருப்பு. ஸோ நெருப்பு அப்படின்னா நெருப்பு சார்ந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக அந்த நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க, நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு மின்கசிவோ இல்லை விபத்தோ நடந்துக்கிட்டே இருக்குது. இது நெகட்டிவ். பாசிட்டிவாக என்னன்னா செவ்வாய் அப்படின்னா காதல், சரிங்களா? குடும்பத்தில் கணவனை குறிக்கக்கூடியது. அப்போ திருமணங்களும் நிறைய நடக்கிற வருஷமாக இருக்கும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்திருக்கும். உறவுகள் வந்து பிரிஞ்சு போகிற ஆண்டாக போன ஆண்டு இருந்துச்சு. தாமதமாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குழந்தை பேர், திருமணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். கூட வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது சமாதானத்தை நோக்கி கண்டிப்பாக போகிற ஆண்டாக இருக்கும். இது ஸோ செவ்வாய் ஆண்டுக்கு நம்பர்ஸ் அவ்வளோதான்.
யாரும் பயப்பட வேண்டாம். ம்
எதுக்குமே யாரும் பயப்படவும் வேண்டாம், அதே சமயத்தில் ரொம்ப ஓவராகவும் ஆட வேண்டாம். ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கான்னு பாருங்கள், இல்லாட்டினா ஏதாவது ஒன்று நம்புங்க.
இப்போது அது நான் வந்து இறைவன் சொல்கிறேன், அதை நீங்கள் பிரபஞ்சம் இல்லை ஒரு ஆற்றலை நம்புங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு விஷயம் இருக்குது நமக்கு பக்கத்தில் அப்படின்னா நம்ம துணிஞ்சு செய்யறதுக்கு ஒரு இது துணை அப்படின்றது அதுக்கு தான். அது வந்து வாழ்க்கையில் வாழ்க்கையை துணை, ஒட்டுமொத்த வாழ்வுக்கும் துணை அப்படிங்கும்போது படைப்பை நம்புறதுன்றது சரியான விஷயமா இருக்கும் நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
அருமை சார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆண்டு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த சனி பயிற்சி இதுவா இருக்கும் போது அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க உங்களோட முறைப்படி எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்போது சனி பெயர்ச்சி இப்போ numerology யில் இது கணக்கில் இன்ன வரைக்கும் யாரும் எடுத்துக்கல. பட் இருந்தாலும் அதுக்கு பலன்கள் சொல்கிறது வந்து அவங்க தனிப்பட்ட விஷயம். இப்போ என்னுடைய இதாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த கிரகம் என்ன பயிற்சி அது அதோ அதோட இயக்கத்தை அது செஞ்சிட்ருக்கு, நாம் அதை வச்சு நம்ம வாழ்க்கையினுடைய பலன்களை பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ சொன்ன மாதிரி யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா சரியாயிடும். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இது எல் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தில் சரணடைஞ்சிருங்க அப்படின்றதா. இதை செவ்வாய் என்னும் போது என் தனிப்பட்ட விஷயமா நான் சொல்கிறது, முருகன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. முருகன் கோயிலுக்கு அதிகமாக போங்க. யார் யார் என்னென்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவகிரகங்களும் அடங்குற ஒரு தெய்வமாக முருகன் இருக்கார். எல்லா கிரகமும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு க ஒரு தெய்வம் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கு முருகனை சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் தனித்தனியாக பார்த்தாலுமே அவர் அம்மாவுடைய பிள்ளை, அதனால சந்திரனுக்கு வருவார். அவர் செவ்வாய், அவர் வந்து படை தளபதி, அதனால வருவார். அவர் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாகவே இயங்கினார். ஸோ அதனால புதன்லேயும் அவர் இருப்பார். ஸோ மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருவாகவும் இருக்கார் அவர். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கு சனி பகவான் அப்படின்னா அங்கே பெருசாக முருகன்கிட்ட வந்து எடுபடாது. அந்த மாதிரி சூரியனாவும், அதாவது தந்தைக்கே பாடம் சொன்னதால் அவரே வந்து தகப்பன் சாமியாகவும் இருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மையும் இருக்கிற ஒரு தெய்வத்தில் முருகர் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கார். ஸோ அப்போ அந்த முருக வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய தேவைகள் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தப்பட முடியும்னு நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
இந்த முருக வழிபாடுக்கு நிறைய முறைகள் இருந்தாலும் தெய்வ வழிபாட்டுக்கே நிறைய முறைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மனதார எந்த வகையில் வந்து வணங்கினாலும் அது வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணுன்ற மாதிரி கட்டுப்பாடுகள் இருந்தால் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் மனசார சரணடைஞ்சிருங்க, எல்லாமே சரியாக நடக்கும். முருக வழிபாடு இந்த வருஷம் நிறைய பேர்த்துக்கு ஏற்றம் தரும்.
எந்த மாதிரியான ஏற்றங்கள் தரும்னு நினைக்கிறீங்க சார்?
உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அதுதான் சொல்கிறேன். உங்களுக்கு தடைகள் எல்லாம் நீங்கணும். உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு ஆண்டுன்னு சொல்லிட்டேன். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த பொருளாதார தடைகள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், இது எல்லாமே நீங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த முருக வழிபாடு எல்லாமே கொடுக்கும். அதான் முருக வழிபாடு எல்லாத்தையும் கொடுக்குன்ற, மோட்சம் வரைக்குமே உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும், செல்வம், வீடு, வாசல் எல்லாத்தையும் கொடுக்கும், மோட்சம் எல்லாத்துக்கும் காரகத்துவம்னு சொல்லிட்டேன். இப்போ வேற என்ன உங்களுக்கு அதில் வேணும் சொல்லுங்க. அதில் இப்போ என்னன்னா, யார் யார் எங்கே போகலான்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு போங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அதான் சொல்லியிருக்கேன்ல, நிறைய எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கார், சரிங்களா? ஆனால் நமக்கு அதான் எல்லா இடத்துலையும் வீடு இருக்குது, நமக்கு சொந்த வீடுன்னு ஒன்று தான் இருக்கும். நமக்கு சொந்த வீடு, அதாவது எல்லாரையும் நம்ம அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி, ஆனால் நம்ம அப்பா அம்மா அப்படின்னு ஒருத்தவங்க தான் இருப்பாங்க இல்லையா? அந்த அது போல தான் நம்மளுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த இடத்துக்கு போனால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு போகிறது சிறப்பாக இருக்கும். எல்லா கோயிலுக்கும் போகலாம். அதை பற்றி எல்லா எல்லா சமயத்தவருக்கும் சொல்கிறது தான். நீங்கள் எதை கோவில் நினைக்கிறீங்களோ அங்கே போயிட்டு அமைதியாக நீங்கள் சரணடைஞ்சிருங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். இது நான் என் தனிப்பட்ட முறையில் சொல்கிறது அப்படின்றது தான். செவ்வாய் ஆண்டுன்றதால முருக வழிபாடு அப்படின்றது சிறப்பான பலன் கொடுக்கும். ஏன்னா முருக வழிபாடு நீங்கள் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட இந்து சமயத்துக்கானது அப்படின்னு. நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா முருகனை வந்து உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மதத்தினரும் கும்பிட்றாங்க வேற வேற வடிவத்தில். அதுக்கு வரலாறு நிறைய இருக்குது. மயிலை கும்பிட்றாங்க அவங்க, சீனர்கள் ம மயிலை வந்து கும்பிட்றாங்க, ஸ்கந்தன்ற பேரில் அவங்க வந்து கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இஸ்லாமியர்களும் மயிலை வணங்குறாங்க. நீங்கள் அதுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அதனால் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தவருக்கு கிடையாது. முதல்ல இது மண்ணுக்கு ஏற்ற வழிபாடு அப்படின்றதான். ஆனால் அந்த முருக வழிபாடு உலகமெல்லாம் இருக்குது அப்படின்றது நிறுவப்பட்டிருக்குன்றதால அது வந்து நிச்சயமாக உங்களுக்கான எல்லா தேவையும் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஓ, இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி சார். இப்ப பொதுவா இந்த செவ்வாய் ஆண்டுன்றது ஒன்பதாம் நம்பரை வச்சு சொன்னீங்க இல்லையா? பொதுவா இந்த ஒன்பதாம் நம்பர் வந்து செவ்வாய் ஆண்டுன்றதுனால யார் யாருக்கு இந்த எண்ணியல் ரீதியா வந்து ரொம்ப பவரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எண்ணியல் ரீதியாக யார் யாருக்கெல்லாம் வந்து சரி, அதாவது யார் பொது பலனாக வந்து சொல்லணும்னா அந்த ஒன்று ஒன்பது மூன்று ஏழு இந்த தேதிகள் பிறந்தவங்க இல்லை கூட்டு எண்ணா வரக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பலன்கள் அதிகமாகவே இருக்குது. ஸோ மற்ற இது அப்படின்னு பார்த்தி இப்போ நீங்கள் சொன்ன எட்டாம் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவீனமாக இருக்கான்னா பலவீனம், அதாவது எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். நான் அந்த எட்டாம் நம்பருக்காரங்களுக்கும் சரி, அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்காரங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னா எல்லாமே சரியாயிடுன்றதான் என்னுடைய பொது பரிகாரமாக. நிறைய பேருக்கு நான் என்ன சொல்கிறேன், ஜோ ஜோதிடம் பார்க்க வரும்போது ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். மோஸ்ட்லி வர்றவங்க எல்லாமே எனக்கு இது நடக்கணும்னு வருவாங்க. சில பேர் மட்டும் என்னன்னா இது நடக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக வருவாங்க. சில பேர் வந்து சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. எனக்கு எல்லாமே தெரியும், நான் படிச்சிருக்கேன், நான் அவ்வளோ பண்ணிட்டேன், இது எல்லாத்தையும் கிடைக்காது, இதில் கிடைச்சிருமா அப்படின்னு வருவாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சமைக்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம், பட் ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிசியை உருவாக்க முடியாது. அரிசியை உருவாக்குறதுக்கு வேற ஒருத்தர், சரிங்களா? அப்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸ்பர்ட் இருக்கிற மாதிரி, அப்போ உங்கள் நீங்கள் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஓகே, பட் இன்னொருத்தர் எக்ஸ்பர்ட் இருப்பார்ல, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனால் அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், அப்படி எனக்கு எல்லாம் தெரிஞ்சும் எனக்கு ஏன் அப்படி ஆச்சுன்னு சொல்லி கவலைப்படுவாங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் நான் நிறைய பேர் இப்போ பார்த்துட்டேன், நான் எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கேன், இல்லை இல்லை நான் அங்கே சரியாக தான் இருந்தேன், இன்னொருத்தவங்க சரியாக இல்லை. அப்போது உங்களால் கடைசி வரைக்குமே அது இறைவன் நம்பிக்கை இருக்குது இல்லை, கடைசி வரைக்கும் நீங்கள் சரணடையலை அப்படின்னா, ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பரிபூரணமாக நம்பலை அப்படின்னா குழப்பம் வரும். குழப்பத்தோடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னா நிம்மதி இல்லாத ஒரு லைஃப் அப்படிதான் கிடைக்கும். அப்போ நிம்மதி வேணும்னா ஒரே விஷயம்தான், அக்செப்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அது என்னன்னா எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக அக்செப்ட் பண்ண சொல்லலை. உங் உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், அந்த தேவை எதுன்னு நீங்கள் தேடினீங்கன்னா கிடைச்சிரும். இப்போ ஜோதிட ரீதியாக வந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா, நீங்கள் அதை நம்பி கேட்குறீங்கன்னா ஒரு தீர்வை சொல்கிறோம்னா அது ஃபஸ்ட் ட்ரை பண்ண பாருங்க. அது கிடைக்கலன்னா அப்புறம் வந்து கேட்கலாம். நீங்கள் வரும்போதே வந்து அது நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா அதுதான் வேலை செய்யும். ஏன்னா உங்கள் தேவையை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட எப்படி கேட்குறீங்களோ அது கொடுக்க ரெடியாக இருக்குது. ஸோ அதோடைய கருவியாக தான் ஜோதிடர்கள் இருக்கிறாங்க. மருத்துவர்கள் கருவி தான். இப்போ ஒரு மருந்து எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மருத்துவர் கொடுப்பார், அவ்வளோதான். அது வேலை செய்யும் நம்பிக்கையோடு சாப்பிடும்போது தான் அது இன்னும் கூடுதலாக வேலை செய்யும். அதனால் பொதுவானதாக நான் சொல்கிறது, நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் எதை நம்புறீங்களோ அதுதான் உங்களுடைய எல்லாமே நான் சொல்கிறேன்.
சார், இப்போ நீங்க பிரசன்னம் ஜாதகத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி இப்போ ரெண்டு மூணு கேள்வி கேட்கலான் இருக்கேன், போலாமா சார்?
ஓகே, எண்ணியல் பிரசனம் நீங்கள் கேட்குறீங்க. இந்த டைமுக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு வந்து ஆமா இல்லை அப்படின்ற பதில சொல்லிட முடியும்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஊரே உலகமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் எலெக்ஷன்.
ஓகே,
ஸோ நம்மளோட டிஎம்கே ஆட்சியில நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து யார் சார் வருவா? சிஎம் ஸ்டாலின் சார் வருவாரா?
யார் வருவாங்க அப்படின்னா நம்ம ஸ்டாலின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? திரு ஸ்டாலின் அவர்கள் திரும்பவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, சரிங்களா, கேட்ட டைமுக்கு வாய்ப்பு குறைவு. அவர் சார்ந்த அந்த கட்சி அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்களே திரும்ப முதல்வராக வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு.
குறைவு தான்.
அதாவது முன்கூட்டியே தேர்தல் நடத்தினா அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவர் அவரை விடவும் அடுத்த இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க வரலாம் அவங்க கட்சியில்.
ஓகே சார், அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்வி. அண்ணாமலை வந்து பிஜேபியில இருப்பாரா இருக்க மாட்டாரா?
இல்லை, பல அண்ணாமலை அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில் இருக்கிறார் இல்லை அப்படின்றதா அவங்களுக்கு உங்க கேள்வி என்னவா இருக்கணும், எஸ் ஆர் நோ தான்.
எஸ்.
அவர் அவருக்கு வந்து இப்போ அவர் இருப்பார் இல்லை,
ஏன்னா இப்போ கொஞ்சம் அது ரூமரான்னு நான் எடுத்துக்கிறதா இல்லாட்டி வந்து சர்ச்சையா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அது இருப்பாரான்றது ஒரு கேள்விக்குறி.
சரி, அதாவது நீடிப்பார் அப்படின்னு ஒரு விஷயம், அது ஆமாவா இல்லையா அப்படின்ற விஷயம் மட்டும்தான்.
எஸ்.
சரிங்களா? இப்போ இருக்கிற பொசிஷன்ல இருந்துட்டு வேற ஒரு பொசிஷனுக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ம், இதே இதுல இருக்க மாட்டாரு.
இதே இதை விடவும் இன்னும் பெஸ்ட்டான இடத்த கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறேன். இப்போ இருக்கிற ஒரு ஒரு போஸ்டிங்கில் ஒரு இருக்கார் இல்லையா, இதை விட அடுத்த போஸ்டிங்க்கு தான் அவர் போவார். அது கொஞ்சம் பேர் கேட்டு அது ஆல்ரெடி கொஞ்சம் உட்கட்சி பூசல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தாராளமாக அவர் இதை விடவும் இப்போ ஒரு இப்போ ஒரு போஸ்டிங்கில் இருக்கார் அப்படின்னா அதே கட்சியில் நீடிப்பார். ஆனால் அதை விட அடுத்த போஸ்டிங்க்கு தான் அவர் போவாரே தவிர அதை விட குறைவான போஸ்டிங்க்கு அவர் போக மாட்டார்.
இன்னொன்று பர்சனலாக ஒரு கேள்வி, இது வந்து என்னோட பர்சனல் கேள்வி, அது என்னவா இருக்கும்னு ஏதாவது கெஸ் பண்ண முடியுமா?
பிரச்சனத்தை வச்சு நான் கேட்குறேன், நீங்கள் வந்து அதை இது பண்ணிக்கலாம். சரிங்களா? மூணு ஒன்று ரெண்டு. ஸோ இப்போ கூட்டினோம்னா ஆறு வருதுன்றதால பெண் குறித்தான கேள்வி.
கரெக்டு.
சரிங்களா? இப்போ பெண் குறித்தான கேள்வியில் நீங்கள் இருக்கும்போது ஆறு மூணு ஒன்று ரெண்டு, அப்பா அம்மா குரு இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் குழந்தைகள் வாழ்க்கை குறித்த கேள்வி இருக்குது. அதில் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, வாழ்க்கை சம்மந்தம், Family orient.
வாழ்க்கை தான் almost family oriented.
So அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வருத்த வருத்தப்படுற மாதிரியான விஷயங்கள். ஓகே, கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நாளாக இருக்கிற பிரச்சனையா?
ஆமாம், ஒரு டூ இயர்ஸாக இருக்குன்னு வச்சுப்போமே.
ஓகே, அந்த மாதிரியான பிரச்சனை. இப்போ குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நீண்ட நாளாக இருக்கிற பிரச்சனை, பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஓகேங்களா? சரியா இருக்கா? மூணு ஒன்று ரெண்டு அப்படின்ற நம்பரை காமிக்கிறதால அது கூட்டும் போது ஆறு வருது. ஆறு சுக்கிரனை குறிக்கிறதால அது பெண் சம்மந்தப்பட்டது, அவ்வளோதான்.
Of course right.
அது யாருன்றது நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்து உங்கள் கேள்விக்கு நான் பதில சொல்லுவேன்.
அது என்னோட சகோதரி, அதான் ஃபேமிலி ஓரியன்ட், என்னோட சொந்த சகோதரி.
உங்கள் சகோதரி சம்மந்தப்பட்ட மூத்தவங்களா?
ஆமாம்.
ஓகே, அந்த மூணுன்றது குரு, அது ஸோ மூத்தவங்கன்ற கூட நம்ம எடுத்துருந்துருக்கலாம், சொல்லலாம்.
இப்போ அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு சின்ன கசப்புசானே வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு வருஷமா ஒரு சின்ன கேப்ல இருக்கும். ஆனா கான்டாக்ட்ல தான் இருக்கும், ஒரு சின்ன மனக்கசப்புல இருக்கும், கான்டாக்ட்ல இல்லை கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். ஸோ எப்போ பழையபடிக்கு ஆகும்?
பழையபடிக்கு எப்போ ஆகுன்றது தனிப்பட்டது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இது சொல்லுங்க. இதுக்கு இதுக்கு ஆ
ஓகே, என்னோட கேள்வி, என்னோட சிஸ்டர் பழையபடிக்கு வருவாளா?
பழைய பழையபடி உங்களோட சேர்ந்து இருப்பாங்களா அப்படின்றதான் உங்களுடைய கேள்வி.
ஆம், இல்லை.
ஓகே, இப்போ மூணு பதிமூணு. சரி, மூணு பதிமூணுன்னும் போது ஏழு குறிக்கிறதால கொஞ்சம் தாமதமாகும், அதில் எந்த இதுவும் கிடையாது. அதிகபட்சம் ஏழு மாதம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்குள்ளே அவங்க திரும்ப வந்துடுவாங்க. அதுவுமே வந்து எந்த மாதிரி மனநிலையில் வருவாங்க அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு நிலையில் விரக்தியாகி உங்கள்கிட்ட வருவாங்க.
அவங்க ஏதோ விரக்தியா இருப்பாங்க.
சம்திங் எனக்கு வந்து இதுதான் சரி அப்படின்ற ஸ்டேஜில் தான் வருவாங்க.
ம், அதாவது
அதான் கேட்குறேன், உங்கள் உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு விரக்தியில் உங்களை நாடி வந்துடுவாங்க. எனக்கு போதும், எனக்கு இதான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு, நான் ஒரு விஷயத்த நம்பினேன், ஓகே ஏமாந்துட்டேன் அப்படின்னு கூட சொல்லி வரலாம். ஓகே, பட் ஆனால் அது ஏழு வந்திருக்கிறதால கொஞ்சம் லேட்டாக இருக்கலாம், கொஞ்சம் லேட்டு தான், இல்லவே இல்லைலாம் கிடையாது. சரிங்களா? அது எல்லா விஷயமும் முடிஞ்சு வரக்கூடிய விஷயந்தான். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் அதுக்குள்ளே. ரொம்ப குறுகிய காலத்தில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் செவன் மந்த்துன்னு கணக்கு பண்ணாலுமே கிட்டத்தட்ட அதே தான் வருது. ஸோ தாராளமாக வந்துடுவாங்க. இப்போ இந்த எண்ணியல் பிரசனம் நிறைய இப்போ கேள்வி கேட்டிங்க, எந்த எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு சரியாக இருந்துச்சு?
இல்லை, எல்லாமே கரெக்டா இருந்தது.
ஓகே, ஸோ ஒரு சின்னதாக ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, அதாவது இப்போ இந்த யூடியூப்பில் வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்கும்போது உங்கள் பக்கத்தில் என்ன கலர் இருக்கலாம்னு ஒரு சொல்கிறேன், அது இருக்கான்னு மட்டும் ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் கண்டிப்பாக மஞ்சள், சந்தனம், பச்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், சிவப்பு, பச்சை, இந்த மூணு நிறங்கள் கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கும். இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்க எல்லா பக்கத்துலேயுமே இந்த ஆரஞ்சு, மஞ்சள், சிவப்பு நிறங்கள் கண்டிப்பாக இருக்கும். இருந்துச்சுன்னா ஆமான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
மிக்க நன்றி சார். நிறைய விஷயங்கள் நீங்க பே- பேசுனீங்க, ரொம்ப நல்லா. ஸோ மக்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு தமிழ் பாலன் சார்ட்ட நீங்களும் இதை பத்தி கேட்கணும் அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணலாம். நிச்சயமா வேற ஒரு பதிவுல தமிழ் பாலன் சார் உங்களோட சந்தேகங்களை தீர்த்து வைப்பாருங்க. நன்றி.
ஓகே, சரவண பவம், எல்லாம் எல்லாம் பெறுவோம்.